வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூரில் மின்தகன மேடை அமைப்பதற்காக சுடுகாட்டில் அமைக்கப்பட்டிருந்த கல்லறைகளை ஊராட்சி மன்ற நிர்வாகம் அகற்றியதற்கு பொதுமக்கள், உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட சுடுகாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட இறந்தவர்களின் கல்லறைகள் உள்ளது. இதில் இறந்தவர்களுக்காக அவர்களின் உறவினர்கள் சமாதிக்கு நினைவு மண்டபம் கட்டி வருடா வருடம் அவர்களின் நினைவாக தீபம் ஏற்றி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஊராட்சி மன்ற நிர்வாகம் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய போதிய இடவசதி இல்லாத காரணத்தினால் அங்கு புதியதாக மின்தகன மேடை அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. முன்னதாக இதன் விரிவாக்க பணிக்காக அங்கு ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த கல்லறை மண்டபங்களை ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் இடித்து அகற்றப்பட்டதை அறிந்த இறந்தவர்களின் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்து அரசின் இந்த செயலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் உறவினர்கள் இறந்தவர்களின் அடையாளமாக இருந்த மண்டப இடத்தை இடித்து அந்த சுவடே தெரியாத வண்ணம் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அழுது புலம்பி தங்கள் கண்டனத்தை அரசுக்கு தெரிவித்தனர். ஊராட்சி மன்றம் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி நினைவஞ்சலி செலுத்தி வந்த இடத்தை பொதுவாக அறிவிக்காமல் இடித்து தள்ளியும், அதேபோல் இங்கு காணப்படும் இறந்தவர்களின் பல நினைவு மண்டபங்களை அகற்றாமல் ஒருதலை பட்சமாக அகற்றியது மென்மேலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இதனை முறையாக செயல்படுத்த நினைப்பவர்கள் அத்தனை கல்லறைகளையும் இடித்து ஒழுங்குபடுத்த வேண்டும் எனவும் இடிக்கப்பட்ட கல்லறைகளையும் கட்டித்தர வேண்டும் என வேண்டுகோள் விடுவித்தனர். ஒரே சமயத்தில் பாடியநல்லூர் சுடுகாட்டில் உறவினர்கள் கூடியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விளக்கு எங்கேயாவது பழசா தெரியுதா? இப்பதான் மார்கழியில இறந்தவர், மார்கழியில இறந்தவருன்ட்டு நாங்க வந்துட்டு செஞ்சுட்டு போறோம்.
விளக்கு வந்து ஏற்றி இந்த ஜனவரிக்கு வந்து நான் போய் கேட்டேன், பஞ்சாயத்துல தீர்மானம் இல்லைன்னு சொல்றாங்க.
பஞ்சாயத்து தீர்மானம் இல்ல.
தாப்பா இப்ப எல்லாமே எதுக்கு இடிக்கணும்? இடிச்சா எல்லாத்தையுமே இடிச்சா நான் மனசு ஏத்துக்குவேன். என் புருஷனை நான் வந்து இந்த மாசம் மாசம் கும்பிட்டுட்டு போறது இந்த கதி பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேணும். எங்க இருக்கு? கிட்ட இருந்தா நான் ஏத்துக்கிறேன்.
அது எங்க இருக்கு? பில்டிங் எங்க இருக்கு?
எங்க இருக்கு? எங்க இருக்கு? இதை வந்து ஏத்தி இந்த மாதிரி எங்க அம்மா இறந்ததுனாலதான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது.
இது இது கல்லறை எங்க இருக்கு?
இங்க சொல்லுங்க, அதை அது மண் எடுத்துருக்கு.
ஆ? எங்க?
நம்ம நானும்
நம்ம சித்தப்பாக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நம்ம பேசுறோம். காசை கொட்டி நம்ம இவ்வளவு பண்ணிட்டு.
உம் பார்த்து கஷ்டப்பட்டு நம்ம இவ ரொம்ப நாளானா கூட யாருக்குமே எங்க வீட்டாளுங்களுக்கு சமாதி இல்லை. சரி, இந்த மனுஷன் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்தாரு. ஒரு நாள் துக்கத்தை தாங்க முடியாம என்ன பண்றது? சரி, சாமியா கும்பிடு. என் பிள்ளை மாசம் மாசம் வந்து வீடு சாமி கும்பிட்டுட்டு போவான். நான் இறந்த நாள் அவர் பிறந்த.